அஸ்ட்ரோ பக்தி டாக்ஸ் நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே ஏ ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக சனிப்பெயர்ச்சி சனி பயிற்சியினுடைய பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சோமியை நானும் டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம் இப்போது நம்ம சனி வக்கர பயிற்சியை பற்றி பார்ப்போம் நாம் வந்து எப்பொழுதுமே ஒவ்வொரு பயிற்சி பலன்களை பற்றியும் சொல்லிகிட்ருக்குறோம் அதே போல் மாத பலன்களை பற்றியும் சொல்லிகிட்டு இருக்கோம் வருஷ பலன்கள் பற்றியும் சொல்லிகிட்ருக்குறோம் அதுபடி இப்போ இந்த காலகட்டங்களில் சொல்ல போகிறது அப்படின்றது சனி பகவானுடைய வக்ர பலன்கள் அப்படின்றது வக்ரம்னா என்ன ரிட்ராகேஷன் பின்னோக்கி செல்வது சனி பகவான் பலம் இழக்கிறது அப்படின்றது இப்போ பார்த்தோம்னாக்க இந்த காலகட்டங்களில் இருக்கிறதுலையே நியாயமான கிரகம் இருக்கையிலேயே சத்தியமான கிரகம் ஈஸ்வர பட்ட பெற்ற கிரகம் அப்படின்னாக்க நம்ம சனீஸ்வர பகவானை தான் சொல்லுவோம் ஏன்னாக்க ஆனானப்பட்ட ஒழுக்கசீலனான நலபக்கரவர்த்தியையே நலச்சக்கரவர்த்தியை ஏழரை வினாழிகை ஜலத்தில் வச்சு வேடிக்கை பார்த்தவர் அவர் அப்போ சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டவர் சனீஸ்வர பகவான் அப்போ அந்த சனீஸ்வர பகவான் பலம் பொழுது எந்தெந்த ராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் இருக்குது என்னென்ன கெடுபலன்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம் இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க எல்லோருமே கேட்பாங்க என்ன இது கும்பராசியில் தானே இருக்கிறார் அவர் ரிட்ராகேஷன் ஆகி என்ன நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திர பார்த்துட்டு தானே வராரு அதனால் என்ன பெரிய பலன்கள் வந்துருமா அப்படிம்பாங்க கிடையாது இப்போ இந்த சனி வக்ரம் தொடக்க காலகட்டங்கள் அப்படின்றது பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கிழமை அப்படின்றது புதன்கிழமை மத்தியானம் மூணு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சதய நட்சத்திரம் மூணாம் பாதம் கும்பராசியில் ஆணி மாதத்திற்கு தேதி அவர் வக்ரம் தொடங்குறாரு வக்ரம் முடியக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கிழமை அப்படின்றது திங்கட்கிழமை மூணு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு அவர் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடியது அப்படின்றது சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் கும்பராசியில் அன்னைக்கு கிழமை அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஐப்பசி மாதம் பத்தொம்போதாம் தேதி இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க சனி பகவானுக்கு சூரிய பகவான் அஞ்சாம் இடத்துல வர காலகட்டங்களில் வக்ரம் தொடங்குது அவர் சூரிய பகவான் வர்றது அப்படின்றது மிருகசர்ஷன் நட்சத்திரத்தில் வரார் அடுத்தது அந்த சனி பகவானுக்கு சூரிய பகவான் ஒம்போதாம் இடம் சுவாதின சந்திரன் துளாராசியில் வரும்போது வக்ர நிவர்த்தி அடையுது அப்போ இந்த காலகட்டங்கள் அப்படின்றது சற்றேரக்குழைய நூற்றி நாற்பது நாட்கள் வரும் ஒரு சில பேர் சொல்லுவாங்க வாக்கியம் திருக்கணிதம் ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் வருது அப்படிம்பாங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட் வரும் அப்படின்னாக்கா அப்ராக்சாக ஒரு பத்து நாளுக்குள்ளார வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இது நூற்றி நாற்பது நாள் அது நூற்றி ஐம்பது நாள் வரும் திருத்தப்பட்ட கணிதம் திருக்கணிதம் இது வாக்கியம் நம்மளோட பொறுத்தளவுக்கு கோயில்கள்லேயும் சரி இதுலேயும் சரி ஆகம சாஸ்திரப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படின்றது வாக்கியம் இப்போ நாங்கள் சொல்கிறது வாக்கியப்படி பலன்கள் சொல்கிறோம் சரி இப்போ என்னென்ன பலன்களை தருவார் சனி பகவான் சனியை போல் கொடுப்பவரும் இல்லை சனியை போல் கெடுப்பவரும் இல்லை சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்றது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு அப்போ கொடுக்கறதுலையும் க தடுக்க முடியாது அவர் கெடுக்கணும்னு நினச்சாலும் தடுக்க முடியாது அவ்வளோ ஒரு பலம் வாய்ந்தவர் சனி பகவான் இப்போ இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு நம்ம எப்படி பலன்கள் சொல்ல போகிறோம் அப்படின்னாக்க ராசி அம்சம் இதுதான் எல்லாத்துக்கும் முக்கியமானது ராசியில் சனி பகவான் எங்கே இருக்கார் அம்சத்தில் சனி பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படின்றது தான் இப்போ இந்த ராசிக்கு அம்சத்திலும் பொறுத்தளவுக்கு இந்த நூற்றி நாற்பது நாள் அவர் பின்னோக்கி வரக்கூடிய நாள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சற்றேற குழைய கும்பத்துலேருந்து மகரத்துக்கு வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் ஆகும் சாரி ரெண்டு மாதம் கிட்ட வந்துடும் ஐம்பத்தொம்போது நாள்லேருந்து அறுபது நாள் வந்துடும் அடுத்தது மகரத்துலேருந்து தனுருக்கு வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் ஆகும் அதுக்கு அடுத்தது தனூர்லேருந்து இது பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகும் அப்போ சட்டரக்குடைய நூற்றி நாற்பது நாள் இவர் அந்த இடத்துல நின்று பலன் தரார் இதில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னாக்கா இந்த ராசிலேருந்து அம்சத்தில் நட்சத்திரத்தை பார்க்கும்போது சதய நட்சத்திரத்தை பொறுத்தளவு சதய நட்சத்திரம் ஒன்று அப்படின்றது தனுர் ராசி அந்த தனுர் ராசியை நாம் என்ன ராசின்னு சொல்லுவோம் அப்படின்னாக்க நில ராசி அப்படிம்போம் அப்போ நில ராசியில சனி பகவான் வக்ரம் ஆகும்பொழுது என்னென்ன நற்பலன்களை தருவார் என்னென்ன கடுப்படங்களை தருவார் அப்படிம்போம் அதுக்கு அடுத்தது மகர ராசி மகர ராசியை பொறுத்தளவுக்கு நம்ம ஜலராசி அல்லது நீர் ராசி அப்படிம்போம் அப்போ நீர் ராசியில் சதய நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரத்தில் சனி பகவான் டிராவல் பண்ணும்பொழுது என்னென்ன பலன்களை தருவார் அப்படிம்போம் அதே போல் பொறுத்தளவுக்கு சதய நட்சத்திரம் கும்பராசி அது காற்று ராசி காற்று ராசி அப்படின்ற பொறுத்தளவுக்கு நமக்கு எல்லாருக்குமே தெரியும் காற்று மாசுபடுறதுனால என்னென்ன உபாதைகள் வருது அப்படின்றத பார்த்துருக்கோம் நம்ம டெல்லியிலேயே பொல்யூஷன் ப்ராப்ளம் வரும்பொழுது வீட்டிலேயே முடங்கி கிடக்க வேண்டிய சூழ்நிலை ஆகி போயிடுச்சு மெட்ரோ ரயிலேருந்து எல்லா போக்குவரத்தும் முடக்கப்பட்டுருச்சு அப்போ காற்றில் ப்ராப்ளம் என்னென்ன வரும் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு அதை மாதிரி வரும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் அவர் வரும்பொழுது இருக்கக்கூடிய நாட்கள் ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் ஒரு மாதம் இந்த நூற்றி நாற்பது நாட்களும் என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம் அடுத்தது அவர் சனி பகவான் வர்றது யாரோட நட்சத்திரத்தில் வராரு அப்படின்னா ராகுவோட நட்சத்திரம் ராகு சனி காம்பினேஷன் என்னென்ன ப்ராப்ளங்களை பண்ணும் அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம் இதை தவிர சனி பகவானுக்கு உண்டான பிரீத்திகள் என்னென்ன அப்படின்ற ரொம்ப சிம்பிளாகவே பிரீத்தி பண்ணலாம் எந்த கிரகத்தினால ப்ராப்ளமோ அந்த கிரகத்துக்கு சரணாகதி அடைகிறது அப்போ நம்ம சனி பகவானால் ப்ராப்ளமாக சனிக்கிழமை சனிக்கிழமை என்னென்ன காரியம் பண்ணணும் சனிக்கிழமை சனிக்கிழமை நாம் இருக்கிற இடத்துக்கு கோயிலுக்கு பக்கத்தில் உள்ள புராதான கோயில்களில் உள்ள நவகிரகத்தில் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு மூணு எழுதீபும் ஒம்பது முறை பிரதட்சணம் ஒன்று எளிய பரிகாரம் அதுக்கு அடுத்தது ரெண்டாவது எல் பரிகாரம் அப்படின்றது சனி அப்படின்னாலே இரும்பு சம்பந்தப்பட்டது அப்போ இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள் இரும்பு சம்மந்தப்பட்ட தானங்கள் யாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னாக்க சனியை நம்ம என்ன சொல்லுவோம் மந்தக்காரகன்னு சொல்லுவோம் மெல்ல நடக்கக்கூடியவர் ஏன்னு கேட்டிங்கன்னா கிரகத்திலேயே ஊனமுற்ற கிரகம் அப்படின்றது சனீஸ்வர பகவான் அப்போ இந்த ஊனமுற்றவங்களுக்கு அதாப்பட்டது கைகால் ஊனமுற்றவங்களுக்கு அதுவும் ஸ்பெஷலாக பார்த்தோம்னா கால் ஊனமுற்றவங்களுக்கு இந்த மெட்டல் கால் வாங்கி கொடுக்குறது இது செய்தோம்னாலும் கண்டிப்பாக நல்லது நடக்குமா நல்லது நடக்கும் சரி இதெல்லாம் செய்ய முடியாது ஒரு சின்ன எளிய பரிகாரமாக சொல்லுங்கள் அப்படின்னாக்க ஓம் காக துவஜாய வித்மகி கற்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயா இந்த காயத்திரியை சொல்லிட்டு வந்தீங்கன்னாலும் சிறப்பாக இருக்குமா சிறப்பாக இருக்கும் இதை தவிர நம்ம பார்த்தோம்னாக்க அருகில் உள்ள அநாத குழந்தைகளுக்கு உண்டான ஆசிரமத்தில் உண்டான குழந்தைகளுக்கு உண்டான உணவு பதார்த்தங்கள் அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா சுடுசாதமாக கொடுக்கறது அதே போல் வீட்டில் டெய்லி இந்த நூற்றி நாற்பது நாளும் காகத்துக்கு சுடு சாதம் எல்லோரும் என்ன செய்வாங்க வீட்டில் மீந்து போன பழைய சாதத்தை கொண்டு காகத்தை வைப்பாங்க அது மேலும் பாவத்தை கூட்டக்கூடிய காரியம் அதனால் சாதம் வச்சோம் அப்படின்னு சொன்னாக்க அந்த பிரச்சனைகளும் தீரும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க காகத்தை வந்து பித்திருக்களுடைய அப்படின்றோம் பித்திருக்களுடையது அப்படின்ட்டு பித்தருக்கள் காக ரூபமாக வருவாங்க அப்படின்றோம் அப்போ அந்த காகத்துக்கு வைக்கும்போது பித்ரு தோஷமும் விளங்கக்கூடியது இந்த காலகட்டங்கள் ஆக மொத்தத்தில் இந்த நூற்றி நாற்பது நாளும் என்னென்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத செய்யலாம் இதை தவிர எந்தெந்த கோயில்கள் என்னென்ன ராசிக்காரர்கள் போனாக்க அதுக்கு உண்டான விடுமோட்சம் கிடைக்கும் அப்படின்றதையும் பார்க்கலாமா பார்க்கலாம் இப்போ இன்றைக்கி சனிப்பெயர்ச்சி ஆறு அன்றைக்கி நம்மளுடைய கிரக நிலவரம் என்னென்ன பொசிஷனில் இருக்குது அப்படின்றதையும் பார்த்துருவோம் காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசியான மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் உட்கார்ந்துருக்கார் அடுத்தது ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு பகவான் உட்கார்ந்துருக்கார் அந்த சனிப்பெயர்ச்சி ஆகக்கூடிய தொடங்கக்கூடிய காலகட்டங்களில் மிதுனத்தில் மிருகசிறுஷ நட்சத்தில் சூரிய பகவான் உட்கார்ந்துருக்கிறார் அதே போல் ஆட்சி பெற்ற புத பகவானும் சுக்கர பகவானும் உட்கார்ந்துருக்கிறார் காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசியான கன்னியாராசியில் கேது பகவான் உட்கார்ந்துருக்கார் அன்னைக்கு நம்மளுடைய இது பொறுத்தளவுக்கு சனி வக்ரம் ஆகிற இடத்துல சனி பகவான் என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க குருவரை நட்சத்திரமான விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் உட்காந்துருக்கார் இதை தவிர பதினொன்றாம் இடமான கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் இடமான மீனத்தில் ராகு பகவானும் கொண்ட நிலையில் இந்த சனி வக்ரம் இருக்குது இப்போ சனி வக்ரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவா செல்லும் கிரகங்களில் மெல்ல செல்லும் கிரகங்கள் சற்றக்குழைய ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் அப்படின்னு பார்த்தா இருபத்தி நாலு ஆறு முப்பது மாதம் அதை ஒன்பது மா ஒன்போதா வகுத்தோம்னா சற்றக்குழைய மூன்று மாதம் ஒவ்வொரு கிரகத்தும் இருக்கார் இப்போ இந்த பக்ர காலகட்டங்களில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்களை செய்வார் என்னென்ன தீய பலன்களை செய்வார் தீய பலன்கள் நடக்கும் பொழுது என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்ப்போமா மேஷம் அஸ்வினி வரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி இப்போ ஐயா அற்புதமான ஒரு இன்ட்ரோ சொல்லிகிட்டு இருந்தார் அதாவது சனி பகவானுடைய வக்கர பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்றத மூணு வகையாக பிரித்து சொன்னார் முதல்ல ரெண்டு மாதம் சதயம் மூணாம் பாதத்திலையும் அதற்கு பிறகு ஒரு ஒன்றரை மாதம் சதயம் ரெண்டுலேயும் அதற்கு பிறகு சதயம் ஒன்றுலேயும் மூன்று வகையாக இந்த பலன்கள் வரும் இப்போ ராசியை பொறுத்தவரையும் மூன்று வகையான பலன் ஒரே ராசியில எப்படி வரும் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கறோம் அதை தான் ஐயா அற்புதமாக எடுத்து சொன்னாரு நவாம்ச கட்டத்தில் மூன்று இடங்களுக்கு போகும் அதாவது கும்பம் மகரம் தனுசு இந்த மூன்று இடங்களுக்கு சனி பகவான் போகக்கூடிய காலகட்டமாக இந்த நூத்தி நாற்பது நாள் அமையிறது இதன் மூலியமாக என்ன ஒரு மாற்றங்கள் ஏற்படும் என்ன ஒரு ஏற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்க போறோம் சனி பகவான் பொதுவாகவே பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ரெண்டு மாதம் இருக்கார் வக்கரகதி அடைஞ்சு ரெண்டு மாத காலகட்டத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது பதினொன்றாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம் கிடைக்கும் பெரிய ஏற்றம்னா வந்து தொழிலில் அபரிமிதமான லாபம் மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் வெளிநாடு தொடர்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் படிக்கிறதுக்கு போகிற மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த காலகட்டத்துல எந்தெந்த இடத்துல பிரச்சனை வரும் அப்படின்னா இரண்டாவது திருமணத்துக்கு கொண்டு கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் கைகூடாது பதினொன்றாம் இடத்துல இருந்து அந்த இடத்தை கெடுத்து விடுவார் விடுவார்வம் வரும்போது கண்டிப்பாக அந்த வாய்ப்புகள் மிகவும் அதிகம் தொழிலில் அதிகமான லாபம் வரும் ஆனால் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க வந்து அதாவது சொந்த தொழில் பண்றவங்க உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும் சரி உங்களுடைய ராசிக்கு பார்த்தீர்களே பதினொன்னாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்ற ஆண் சனியாக வேற போகிறார் ஆண் சனி ஆட்சி பெற்ற காற்று சனியாக காற்று ராசியில் இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கும் இதுல யார் யாருக்கெல்லாம் ஏற்றம் இருக்கும்னா காற்று வகையான வேலைகள் செய்பவர்களுக்கு இந்த ஏரோநாட்டிக்ஸ் படிக்கிறவங்க இல்ல ஏரோநாட்டிக்ஸ் ஏரோப்ளைன் இந்த மாதிரியான விஷயங்கள்ல வேலை செய்றவங்க இந்த ஸ்பெக்ட்ரம்ல வேலை செய்றவங்க எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸ் அதை தவிர கம்யூனிகேஷன் பாகத்துல இருக்கக்கூடிய இன்ஜினியர்ஸ் இவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும் ஏன்னா சனி பகவான் இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்க கூடியதுனால காற்றோடு சம்பந்தப்படும் போது இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கெல்லாம் திடீர் ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சரி இப்போ சனி பகவான் பத்தாம் இடத்துக்கு வர்றார் அதாவது நவாம்ச பிரகாரம் பத்தாம் இடத்துல சதயம் ரெண்டாம் பாதத்தில் ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்களை அவர் செய்யக்கூடும் அதுவும் மகரத்தில் வரும்போது அப்படின்றத பற்றி நம்ம வந்து டாக்டர் அரியரசம்மா ஐயா கிட்டே கேட்போம் ஐயா நல்லா தெளிவாக சொன்னீங்க மேஷராசிக்கு பொறுத்தளவுக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் நவாம்ச கட்டத்தில் சதே நட்சத்திரத்தில் ராகுவோட நட்சத்திர சாரத்தில் வரார் எப்பொழுதுமே ராசி கெட்டால் அம்சம் பார் ராசியில் ஒரு கிரகம் நல்ல நிலையில் இல்லாட்டி அம்சத்தில் நல்ல நிலையில் இருந்தாலும் வேலை செய்வாங்க அதே போல் திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்கும் பொழுதும் ராசிக்கும் அம்சத்துக்கும் பார்த்துட்டு தான் திருமண பொருத்தம் பண்ணுவாங்க அதே போல் இப்போ இந்த சனி வக்ர பலனை பொறுத்தளவுக்கு அவர் அம்ச கட்டத்தில் எத்தனாம் இடத்துல வரார் அப்படின்னா பத்தாம் இடத்துக்கு வரார் நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு அந்த மகரம் அப்படின்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க பெண் சனி அப்படிம்போம் அதே பத்து ஆம்பளைங்க ஒரு இடத்துல சேர்ந்து இருந்துடலாம் பிரச்சனையே கிடையாது அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க நாலு பொம்பளைங்க ஒரு இடத்துல சேர்ந்தாங்கன்னா அந்த இடத்த நம்மளால் நினச்சே பார்க்க முடியாது ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க பெரும்பாலும் ஆம்பளைங்களுக்கு பொறுத்தளவுக்கு ஒத்த கருத்தில் இருப்பாங்க இல்லாட்டி விலகி போயிடுவாங்க ஆனால் இந்த நாலு பொம்பளைங்க ஒரு இடத்துல சேர்ந்தாச்சு அப்படின்னா ஆளுக்கு ஒருத்து கருத்து சொல்லி அல்லோல அல்லோலை படக்கூடிய வைக்கிடுவாங்க அப்போ இந்த பத்தாம் இடத்துல சனி வருது அதுவும் ஜலராசியில் வருது அப்போ இந்த ஜலராசியில் வரும்பொழுது நாட்டில் அதிகமான மழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் சரி சாமி மழை பெய்கிறது நல்லது தானே சாமி விவசாயம் நல்லா தானே இருக்கும் ஒன்று காஞ்சி கெடுக்கும் இல்லாட்டி பேஞ்சி பாங்க அதை மாதிரி இந்த காலகட்டங்களில் நாட்டில் பத்தாம் இடத்துல சதே நட்சத்திரத்தில் ராகுவோடைய நட்சத்திரத்தில் மகரத்தில் வரும்போது நீர் ராசியில் வரும்போது நீரினால் சில பாதிப்புகள் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் உண்டாகும் எத்தனாந்தேதியிலேருந்து எத்தனாந்தேதியில் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஓ கடந்த ஒன்றரை மாதத்தில் பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு வரலாம் இருக்கிறாரு ஃபர்ஸ்ட்டு ரெண்டு மாதம் அப்படியே போயிடும் அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஒன்றரை மாதம் கொஞ்சம் சடரமான ப்ராப்ளங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி அடுத்தது பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரம் அப்போ அந்த ஜோதிட சாஸ்திரத்துப்படி அந்த பத்தாம் இடத்துல சனி ரிட்ராகேஷன் ஆகி பலம் பலமிழந்து வர்றதுனால இரும்பு ரசாயனம் அதே போல் மைண்ட்ஸு இதில் எல்லாத்துலேயும் வேலை பார்க்குறவங்களுக்கு ஏற்றமான நிலை இருக்கும் சனி வக்கரம் அடைஞ்சு போயிட்டாரே சனியை பொறுத்தளவுக்கு வக்கரம் அடைஞ்சதுனால இந்த தொழில்கள் இருக்குமா மிக மிக சிறப்பாக இருக்கும் அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்க நீர் ராசி நீர் தொடர்புடைய உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீர் கண்டாமினேட் ஆகி ஒரு சில பேருக்கு உபாதை வரும் நீர் கடுப்பு இதை மாதிரிலாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஒன்றரை மாதம் உண்டு அப்போ இதில் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அடுத்தது பிஇ படித்தவங்க பிஇ பொறுத்தளவுக்கு கெமிக்கல் ஓரியன்டில் படித்தவங்களுக்கு வேலை செஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு இதுவரணும் வேலை செஞ்சிட்ருந்தவங்களுக்கு தனி தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த சனி பகவான் கொடுப்பார் ஏன்னா சனி பகவான் வந்து வாங்கியிருக்கிற நட்சத்திரம் ராகு ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் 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 எதிர்பார்ப்புக்களை நிறைவேற்றக்கூடியவர் இந்த ராகு அப்போ இந்த காலகட்டங்கள் அப்போ இந்த ஒன்றரை மாதத்தில் இவ்வளோ பலன்களையும் கொடுப்பார் சரி இதை தவிர ராசிக்காரங்களுக்கு சனி பகவானவர் ஒன்பதாம் இடத்துல வரார் ஒன்பதாம் இடத்துல வரக்கூடிய காலகட்டங்களில் மேஷராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கடுபலன்கள் தருவார் அப்படின்றது நம்மளுடைய அஷ்ட சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக ரெண்டு பேருமே சொல்லியிருக்கீங்க இதில் வந்து பதினொன்றாம் இடத்துல அவர் ஆட்சி நிலை பெற்று போய் இருக்கார் ராசி கட்டத்தில் அவர் வந்து உங்களுக்கு ஒரு மாத காலம் கடைசி ஒரு மாத காலம் அதாவது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோடு வைக்கிற முடியுதுன்னா அதுக்கு ஒரு மாத காலம் மாத்திரம் அவர் வந்து அம்சகட்டத்தில் சதயம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கார் சதயம் ஒன்றாம் பாதம்ங்கிறது சதயங்கிறது ராகுவோட சாரம் அப்போ சதயம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கிற போது அவர் தனுசில் இருப்பார் அம்சகட்டத்தில் அப்போ ச அம்சகட்டத்தில் வந்து சதயம் ஒன்றாம் பாதம்ங்கிறது வந்து மேசராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடமாக வருகிறது அப்போ இந்த ஒன்பதாம் இடமாக வர்ற இடத்துல வந்து அது வந்து குருவோட வீடு ரெண்டாவது வந்து நில நில சம்பந்தப்பட்ட நிலத்துக்கு உண்டான ஸ்தலமாக அதை சொல்கிறோம் நீர் நிலம் காற்று நெருப்பு இந்த அஞ்சு வகையும் பிரிக்கிற போது அது அந்த தனுசு வந்து நிலராசி அப்போ அந்த நில ராசியிலே வந்து இருக்கார் அப்போது ராசியிலையும் உங்களுக்கு வந்து ஆட்சி பெற்று போய் பதினொன்றாம் இடத்துல இருக்கார் இங்கேயும் வந்து லாபஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்துல இருக்கார் அதாவது லாபஸ்தானங்கிறத விட பாக்கியஸ்தானம் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார் அப்போ பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற போது உங்களுக்கு வந்து வக்கர நிலை அடைஞ்சிருக்கிற காலத்தில் நல்ல பாக்கியங்களையும் தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த நில சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து செவ்வாயும் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கார் ராசியில் அப்போ ராசியில் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால நில சம்பந்த வகைகளையும் கொஞ்சம் வந்து கெடுபலன்கள் இதுவரைக்கு கெடுபலன்கள் நடந்தவங்களுக்கு நற்பலனாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகம் மேற்கொண்டுள்ள விஷயங்களை பற்றி நம்முடைய டாக்டர் கே ஐயன்கார் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வக்கர பலன்னு சொல்லும்போது ஒரே ஒரு ராசியிலேயே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இருந்தாலும் ஒரே ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரத்துல பார்த்தீங்களேன்னா அந்த நட்சத்திர பாதங்களை வச்சு இந்த என்ன பலன்கள் வருது அப்படின்றத நம்ம இப்ப பார்த்தோம் இந்த பலன்களில் வந்து சில பேருக்கு பிரச்சனைகள் வரலாம் கோச்சார பிரகாரமும் சரி அவளுடைய தசாபுக்தி பிரகாரமும் சரி இந்த காலகட்டத்தில் என்ன எளிய பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்றத பத்தி நம்ம ஐயா கிட்ட கேட்கலாம் ரொம்ப அற்புதமா சொன்னீங்க இந்த காலகட்டத்தில பொதுவாகவே வந்து மேச ராசிக்காரங்களுக்கு சனி பதினொன்றில் இருக்கிறது அப்புறம் கோச்சார ரீதியில் இந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய நிலையெல்லாம் போது நீங்கள் வந்து சனிப்பிருத்திகள் பண்ணணுங்கிறத ஐயாவை ஏற்கனவே சொல்லியிருக்காங்க அதெல்லாம் போக நீங்கள் வந்து திருநள்ளாறு ஒரு தடவை போயிட்டு வர்றது சிறந்ததாக இருக்கும் ஐயா பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் வக்கரகதி அடையிற பத்தொம்பது ஆறுலேருந்து நாலு பதினொன்று வருடம் உண்டான காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமாகவே இருக்கும் ஏன்னா பதினொன்றாம் இடத்துலையே வந்து அஹ் சனி பகவான் இருக்கார் ராசி கட்டத்துல இதன் மூலியமாக மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகுது இதை தவிர இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் நல்ல ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் சற்று செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் கடைசி ஒரு மாதம் அதாவது நாலு பத்துலேருந்து நாலு பதினொன்று வரலும் மேஷராசிக்காரர்களுடைய தந்தையின் உடல்நிலையில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது தவிர வந்து நிலங்கள் கையகப்படுத்துறது அது தவிர வந்து ட்ரெடிஷ்னல் சொத்து வர்றதில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையும் இந்த ராசிக்காரர்களை பொறுத்தவரையும் பார்த்த படிக்கக்கூடிய குழந்தைகள் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும் அதை தவிர இன்ஜினியரிங் கேண்டிடேட்ஸு அது இன்ஜினியரிங் பண்ணியிருக்கிறவங்க எலக்ட்ரிக்கல் கம்யூனிகேஷன் கெமிக்கல் இந்த மாதிரியான இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே இருந்தாலும் வீட்டை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும் பொதுவாகவே சனி பயிற்சியின் மூலியம் அதாவது சனி பயிற்சியின் மூலியமாக பார்த்திங்களா சிறு சிறு கஷ்டங்கள் வந்து வேலை மாறக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக இந்த மேஷராசிக்காரர்களுக்கு அமையும் அப்படின்றத சொல்கிறோம் இந்த சனி வக்கர பயிற்சி இந்த நூற்றி நாற்பது நாட்களும் மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத சொல்லி இந்த சக்தி குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம்